அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தமிழ் ஆண்டுமே சித்திரை ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி முதலா விசுவாவசு ஆண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, கிரக நிலை எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரக மாற்றத்தினால எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானினுடைய கால சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டு தான் பிறக்குது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை சுகஸ்தானத்துல சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், புதன், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன், களத்திரஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது, அயனசயன போகஸ்தானத்துல சந்திரன் அப்படின்னு வலம் வராங்க. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிலை ஆரம்பமாகுது. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாருங்க. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் வக்கரம் ஆரம்பிக்கிறது. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாருங்க. இந்த கிரக மாற்றங்கள் மூலியமா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எந்த சூழ்நிலையிலையுமே எடுத்த வேலையினை கொடுத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய அருமையான ராசிக்காரர் தான் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த ஆண்டு குழந்தைகளால் மனதில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக போகுது. சிலருடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று கல்வி பயிலும் வாய்ப்புகள் கூட கிடைக்குங்க.
செய்தொழில் சிறக்குங்க. புதிய பொறுப்புகளையும் ஏற்று நடத்துவீங்க. பயங்கள் மறைந்து கவலைகள் இன்றி காணப்படுவீங்க. எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளையுமே திறம்பட சமாளிக்கக்கூடிய திறன் வாய்ந்தவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். எதிராக நின்ற போட்டியாளர்கள் படுதோல்வி அடைவாங்க. உடன் பிறந்தோர் அன்புடன் நடந்து கொள்ளுவாங்க. துணிச்சலான காரியங்கள்லையும் ஈடுபடா ஈடுபாடு உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். புதியவர்களை நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாங்க. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தன்னம்பிக்கையே தாரக மந்திரம் என்கிற ரீதியில் நீங்கள் பணிபுரிவீங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகமும், குழந்தை வேண்டி எதிர்பார்த்து இருப்பவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடன் பாராமுகமாக நடந்து கொண்டிருந்த நண்பர்களும் கூட்டாளிகளும் தற்போது நேசக்கரம் நீட்டுவாங்க. உங்கள் சொல் கேட்டு நடந்து கொள்வதுடன் உங்களின் மதிப்பையும் உயர்த்தி விடுவாங்க. சமூகத்தில் நல்ல நிலைக்கு வருவீங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களும் உங்களது கருத்து அறிந்து நடந்து கொள்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறக்குங்க. உடலை கச்சிதமாக வைத்துக்கொள்ள தேவையான உடற்பயிற்சிகளை செய்வீங்க. சிறந்த பேச்சாளர் என்கிற நிலைக்கு உயர்வு உண்டாகும். பணம் பல வழிகளில் வந்து சேருங்க. அரசிடமிருந்து ஆதாயங்களையும் சலுகைகளையும் பெறுவீங்க. நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தால் பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு விடுவீங்க. தீயவர்களினுடைய சகவாசம் மறைஞ்சு நல்லவர்களினுடைய தொடர்பு தானாகவே உங்களை தேடி வரப்போகுது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் தாங்க இது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவில் விரும்பிய பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களினுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உங்கள்கிட்ட புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடல் சோர்வு, மன தெளிவின்மை அகலும். சக ஊழியர்கள் பகைமை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. திறமையை நிறைய வளர்த்து கொள்ளுவீங்க. வியாபாரிகளை பொறுத்தளவில் கொடுக்கல் வாங்கல்ல நன்மை காண்பீங்க. போட்டிகளையும் சாதுரியத்துடன் சமாளிப்பீங்க. விற்பனை பிரதிநிதிகள் சிறப்பாக பணியாற்றுவாங்க. அதிக லாபம் தரும் பொருட்களை வாங்கி விற்பனை செய்வீங்க. வங்கி கடன்களும் கிடைக்கும். சிறிய அளவில் வியாபாரத்தை விரிவுபடுத்த முனைவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் எதிர்பாராத இடங்கள்ல இருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்குங்க. மன உற்சாகத்துடன் கட்சி பிரச்சாரங்களில் பங்கேற்பீங்க. வழக்குகளும் முடிவுக்கு வரும். அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வரப்போகுது. வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. தொண்டர்களும் உங்களுடைய மனம் அறிந்து நடந்து கொள்ளுவாங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் புதிய அங்கீகாரங்களை பெறுவீங்க. புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமாக மாறுங்க. பொருளாதார வசதிகள் மேம்படும். புதிய வண்டி வாகனங்களை வாங்க போறீங்க. புகழ் வந்து ரொம்ப அதிகமாக வளரப்போகுது.
பெண்மணிகளை பொறுத்தளவில் அனைத்து காரியங்களும் சுமூகமாக முடிவடையுங்க. குடும்பத்தாரினுடைய நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமாவீங்க. கணவரிடம் நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்திலும் நாட்டம் அதிகரிக்கும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவாங்க. பொருளாதாரம் நன்றாக இருக்குங்க. கடன் தொல்லைகள் ஏற்படாது. மாணவர்களை பொறுத்தளவில் கடினமாக உழைத்து கணிசமான மதிப்பெண்களை பெறுவீங்க. உடன் பிறந்தோரினுடைய உதவிகளால் கல்வியில் முன்னேறுவீங்க. பயிற்சியும் முயற்சியும் உங்களை வெற்றி பாதையில் இட்டு செல்லும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் நல்ல முறையில் பழகுவீங்க. விசாகம் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு தடைகளை முறியடித்து காரிய வெற்றி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். ஏதேனும் ஒரு காரணத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட ஒன்று சேருவாங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு கணவன் மனைவி இடையே அன்பும் பாசமும் பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடக்குங்க. நல்ல வரனாகவும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். ஒரு அருமையான புத்தாண்டா உங்களுக்கு அமைய போகுது. கேட்டை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆண்டு உறவினர்கள் நண்பர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். உடல்நலனை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுங்க. கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று வலம் வந்து வணங்கி வரணும். நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாங்க. எலுமிச்ச மாலையை அம்மனுக்கு அர்ப் அர்ப்பணித்து வந்து வலம் வந்து வணங்குங்க. முன்னோர் வழிபாடு தினமும் செய்யுங்க. கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். செவ்வாய் குரு சுக்கிரன் கோ ஹோரைகள் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.